மனித கழிவுகளை மனிதனே அகற்றும் பணிக்கு முற்றுப்புள்ளி வைத்து அப்பணியை செய்யும் தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவோராக மாற்றும் திட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று தொடங்கி வைக்க உள்ளார். தூய்மை பணியாளர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த தமிழ்நாடு அரசு எடுத்து வரும் நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக ஏழு ஆண்டுகளுக்கு சென்னை குடிநீர் வாரிய கழிவுநீர் அகற்று பணிகளுக்கான ஐநூற்று இருபத்தி நான்கு கோடி ரூபாய் ஒப்பந்தத்தை இருநூற்று பதிமூன்று தூய்மை பணியாளர்கள் எடுத்துள்ளனர். அம்பேத்கர் தொழில் முனைவோர் திட்டத்தில் தேர்வான இருநூற்று பதிமூன்று தூய்மை பணியாளர்களுக்கு நவீன கழிவுநீர் அகற்றும் ஊர்திக்கான கடன் உதவியை முதலமைச்சர் கடந்த மார்ச் மாதம் வழங்கினார். தொழில் முனைவோராக தேர்ந்தெடுக்கப்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு கழிவுநீர் குழாய்களை இயந்திரங்கள் மூலம் பராமரிக்கும் பயிற்சி வழங்கப்பட்டது. அவர்களுக்கு நூறு நவீன கழிவுநீர் அகற்றும் வாகனங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று வழங்க உள்ளார். இதன் மூலம் தூய்மை பணியாளர்கள் அந்த வாகனங்களை பயன்படுத்தி தொழில் முனைவோராக தங்களை முன்னேற்ற பாதையில் செல்ல வழிவகை செய்யப்பட்டுள்ளது. கடலூர் அருகே குளத்தில் குளிக்க சென்று மாயமான ஐடிஐ மாணவரை தேடும் பணி இரண்டாவது நாளாக இன்றும் நடைபெற உள்ளது. கடலூர் ஐடிஐயில் படித்து வந்த கோண்டூர் பகுதியைச் சேர்ந்த கதிர் என்ற மாணவன் சக மாணவர்களுடன் நேற்று நத்தம்பட்டு பகுதியில் உள்ள குளத்தில் குளித்துக் கொண்டிருந்தார். அப்போது தண்ணீரில் மூழ்கி மாயமான அவரை தேசிய பேரிடர் மீட்பு படையினர், தீயணைப்புத் துறையினர், காவல்துறையினர் இணைந்து தேடினர். மாணவன் குறித்து தகவல் எதுவும் தெரியாததால் ஆத்திரமடைந்த அவரது உறவினர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. விடிய விடிய தேடுதல் பணி நடைபெற்றும் மாணவனை கண்டுபிடிக்க முடியாத நிலையில் தேடுதல் பணி இரண்டாவது நாளாக இன்றும் தொடர உள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.